அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நாநூற்று எட்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதய பூத கால ஸ்ரீ தர்மேஷங்கர பரமஜின தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஸ்ரீ தர்மேஷ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவத கஷத்த ஸ்ரீ தர்மேஷ ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்த ஸ்ரீ தர்மேஷ ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீண்ட பச்சி மேரு ஐராவத கஷத்ய பூத கால ஸ்ரீ தர்மேஷங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஸ்ரீ தர்மேஷ ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீண்ட பச்சி ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ தர்மேஷ ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹீம் ராதீஷண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதூத கால ஸ்ரீ தர்மேஷ மீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ராதீஷண்ட பச்சி மாசல மேரு ऐरावतक्षेत्र भूतकाल श्रीधर्मेशस्वामितीर्थङ्करपरमजिनदेवाय नमो नमग